ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிருச்சு. சில பல காரணங்கள்னால வீடியோ சரியாக போட முடியல. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே என்ஆர்டி அந்த ஐடி கார்டு அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸு, நிறைய அதனால வரக்கூடிய இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு அந்த சந்த உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள், இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்து ஓரளவு தெளிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே மட்டும் இல்லாமல் வேற வேற மற்ற மற்ற நாடுகள்ல இருந்தும் மக்கள் கான்டாக்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து கவர்மெண்டுடைய ஒரு ஸ்கீமு, அதுக்காக வேண்டி கண்டிப்பாக இது நம்ம அப்ளை பண்ணி வைக்கணும். இப்போ இன்னைக்கு இந்த ஒரு சிறிய ஒரு சலுகைகள் நமக்கு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் வேற ஏதாவது சலுகைகள் வரும்போது அது பயன்படும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய கருத்து. அதிகமாக எல்லா மக்களும் கேட்கக்கூடிய கேள்வி, இங்கே இரு இன்சூரன்ஸ் போட்டாச்சு, இங்கே இருக்கிற வரைக்கும் ஓகே, ஊருக்கு போய் செட்டில் ஆகிட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் கஸ்டமர் கேர்ட்ட ஆரம்பத்தில் பேசினப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இன்சூரன்ஸ் இங்கே இந்த கார்டு NRT கார்டு எக்ஸ்பயர் ஆகிட்டாலும் மூணு வருஷத்துக்கு ஒரு அந்த என்ஆர்டி கார்டு ரினியூவல் பண்ணணும். ஆனால் நம்ம ஊரில் போய் செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னா அது எக்ஸ்பயர் ஆகிடும். அப்போ இன்சூரன்ஸ் என்ன ஆகும் அப்படின்ற கேள்விக்கு அவங்க ஏற்கனவே முன்னாடி சொன்ன பதில் அந்த இன்சூரன்ஸை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது நான் தெளிவாக அவங்கள்ட்ட கிளியர் பண்ண ஒரு தகவல், இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த என்ஆர்டி கார்டு உங்களுக்கு உயிரோட இருக்கிற வரைக்கும், அதாவது என்ஆர்டி கார்டுடைய அந்த எக்ஸ்பைரி டேட்டு இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அந்த இன்சூரன்ஸ் செல்லுபடி ஆகும். அது இங்கே இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தாலும் சரி. என்ஆர்டி கார்டு ஒன்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் அதோட முடிஞ்சிருச்சு, அதை பயன்படுத்த முடியாது. ஊர்ல போய் செட்டில் ஆயிட்டீங்க அப்படின்னாலும் அது முடியாது. ஒருவேளை ஊர்ல போய் செட்டில் ஆயிட்டீங்க, திரும்ப அது அந்த கார்டு எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, வேற ஒரு நாட்டுக்கு போறீங்க அப்படின்னா திரும்பவும் வேற என்ஆர்டி கார்டு அப்ளை பண்ணி தான் அதை நீங்க இது பண்ணிக்க முடியும், அதை ஆன்ல வச்சுக்க முடியும். அதனால இந்த ஒரு தகவல்ல எல்லாரும் தெளிவாயிக்கிறீங்க. இந்த என்ஆர்டி கார்டு அப்ளை பண்றது என்ன முன்னாடி எப்படி சொன்னாரு இப்ப எப்படி சொல்றாரு அப்படின்லாம் கிடையாது. கஸ்டமர் கேர் சொன்ன பதில்கள் நமக்கு கொடுத்த இதுகளை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ஆர்டி கார்டு அப்ளை பண்ணி அந்த இன்சூரன்ஸ் போட்டவங்க இங்க வெளிநாட்டுல இருக்கிற வரைக்கும் அது செல்லுபடி ஆகும். வெளிநாட்டுல நம்ம இருக்கிற வரைக்கும் அது ஓகே, ஊர்ல போயிட்டோம் அப்படின்னா அது வேற வேற மாதிரியான இதுகள் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கணும். நம்ம ஊருக்கு போயிட்டோம் அப்படின்ற பட்சத்துல என்னன்னா அதுக்கு இன்னும் நிறைய வேற வேற பாலிசிகள், வேற வேற திட்டங்கள், வேற வேற இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்த விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, State Bank of India, central கவர்மெண்டுடைய ஒரு பேங்க் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த எஸ்பிஐல நிறைய பாலிசி, நிறைய ஸ்கீம்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோஸ் நம்ம அது சம்பந்தமா போடுவோம். அதுல வந்து நான் தெளிவா விளக்கங்கள் சொல்றேன். அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த என்ஆர்டி கார்டு கண்டிப்பா எடுத்துக்குங்க. அந்த அஞ்சு லட்சத்துக்குள்ள வேண விபத்து காப்பீடு மட்டும் போட்டுக்கிட்டோம், அல்லது மருத்துவ செலவு மருத்துவத்துக்கு பா வேணும் அப்படின்னா அந்த விபத்து மருத்துவ காப்பீடும் போட்டுக்கலாம். அது போக நமக்கு சேவிங்ஸ் ஆகணும், நம்ம ஒரு இது நல்ல அமௌண்ட் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க, அந்த அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வேற ஏதாவது பாலிசி போடுற ஐடியாஸ் இருந்தால் எஸ்பிஐல கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. அது சம்பந்தமான விளக்கங்கள் நான் தர்றேன். இனி அடுத்தடுத்த வீடியோக்கள் அந்த எஸ்பிஐல என்னென்ன மாதிரியான பாலிசிகள் இருக்கு, அது எல்லாமே நாமளே பண்ணி கொடுக்க போறோம். ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கிடையாது. உங்களுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா நானே இங்க இருந்தே குவைத்துல இருந்தே உங்களுக்கு பண்ணி கொடுக்க போறேன். தேவைப்படுறவங்க தாராளமா நான் ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இந்த எஸ்பிஐல என்னென்ன பாலிசிகள் இருக்கு, குறிப்பா என்ஆர்ஐக்கு என்ன மாதிரியான நமக்கு தேவையானது பாலிசிகள் இருக்கு, அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் அந்த N R T card எடுக்க முடியும், ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான நிறைய பாலிசி திட்டங்கள்லாம் இருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பா பார்ப்போம். அதனால இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட இதுல என்ன சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதோட நீங்க அந்த வாட்ஸ்அப்ல என்னை கான்டாக்ட் பண்றவங்க, நான் ஈவினிங் ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் டியூட்டி முடிச்சு தான் அந்த இது அந்த இதில் ஆன்சர் உங்களுக்கு பண்ணுவேன். இடைப்பட்ட நேரத்தில் யாரும் காலோ மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்க, நான் நைட்டு தான் பார்ப்பேன். இடைப்பட்ட நேரத்தில் யாரும் கால் பண்ண வேணாம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.